ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அக்கா கிட்ட சொன்னேன், ஏன்க்கா நீங்கள் இந்த மாதிரி வந்து சொன்னீங்க, என்னால் வந்து நீங்கள் சொன்னது தான் என்னால் தாங்கிக்க முடியலை. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து டக்குன்னு பேசுகிறதுக்கோ இல்லை மற்ற மற்ற விஷயத்தில் நம்மளால் வந்து இது பண்ணிக்கிறதுக்கோ நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஏன் நீங்கள் அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நான் அது மாதிரிலாம் சொல்லணும்னு நினைக்கல. எனக்கு வந்து உனக்கே தெரியும், எந்த விஷயத்துலையும் யாரையும் வந்து நம்மளால் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, பண்ண முடியாது அப்படிங்கிறது. நீங்களே வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து சொல்லுங்கள், பண்ணுங்கள். நான் அதுக்கு பிறகு வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் எந்த ஒரு விஷயமும் வந்து நம்ம கையில் ஒன்றும் இல்லை. ஆனால் அடுத்தடுத்தவங்கள வந்து நம்ம நம்பி ஒரு சில விஷயத்த வந்து நம்மளுக்கு சொல்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயத்தில் நம்மளால் வந்து இது பண்ணுறதுக்காக இருக்கட்டும், போக போக எல்லாருமே வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு விஷயத்தில் நம்ம வந்து மாற்றிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுல தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து எதுவும் வந்து பேச முடியாமல் இருக்கிறப்போ அதுக்கான காரணத்தை நம்ம தானே இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விஷயத்துலையும் யாரையும் வந்து நம்மளால் வந்து எதுவும் சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான இது வந்து இல்லை. போக போக உங்களுக்கே எல்லாம் வந்து தெரியும், நானாக வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து உங்கள்கிட்ட நான் வந்து பேசி என்ன புண்ணியம், ஒன்றும் புண்ணியம் கிடையாது. ஏன்னா நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள் தான் நான். ஆனால் நீங்கள் வந்து பேசுகிறத பார்த்தா என்னால் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி அதையெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, போக போக உங்களுக்கு நான் வந்து எந்த விஷயத்தில் எது மாதிரி வந்து இது பண்ணணும் நடந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் இது பண்ணிங்கனாலே போதும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. எனக்கு வந்து ஒரு சில இதில் வந்து கரெக்டான ஒரு விஷயத்த வந்து நம்மளால் வந்து விஷயத்த நம்ம வந்து கரெக்டாக இது பண்ணிக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே வந்து ஒரு சில இதில் நம்ம வந்து சொல்கிறதுக்கான இதை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. நான் வந்து எனக்கு இதுக்கு மேலே வந்து சொல்கிறதுக்கான டைம் வந்து கிடையாது. உங்களுக்கு எல்லாமே வந்து நான் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து சொல்கிறதோ இல்லை மாற்றி பேசுகிறதோ எதுக்குமே வந்து என்னால் வந்து உங்களுக்கு சில விஷயத்தில் வந்து கொஞ்சம் வந்து கரெக்டான ஒரு விஷயத்த வந்து பார்த்துக்கிறதுக்கான இது வந்து நீங்கள் தான் வந்து சொல்கிறது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் வந்து மனசார நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த ஏற்றுக்கிட்டு போனீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தில் வந்து யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாத விஷயங்கள சொல்கிறதாகவே இருக்கட்டும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, என்னால் இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட வந்து குழப்பத்தில் இருக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் இது பண்ணணும் செய்யணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து சரியான நோக்கத்தில் நம்ம கொண்டுட்டு போயிட்டோம்னாலே எல்லாமே கரெக்டாக இருக்கும்.